ஸ்ரீ KGS மேல்நிலைப் பள்ளியின் 75வது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான ரங்கோலி கோலப்போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
KGS பள்ளியின் பவள விழா ஆண்டை முன்னிட்டு பெண் குழந்தைகளுக்கான கோலப் போட்டி நடைபெறுகிறது. 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகள் இதில் பங்கேற்கின்றனர்.
மாணவர்கள் கைவண்ணத்தை கொண்டு வரும் விதத்தில் சோப் கார்விங், வெஜிடபிள் கார்விங் இதை போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாணவர்களும் தனிப்பட்ட திறமைகளை வெளிக்கொண்டு வரும் மாணவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் விதத்தில் சோப்பு மூலமாகவும் காய்கறிகளின் மூலமாகவும் பல பொருட்களை செய்ய போட்டியாக இந்த போட்டியானது தொடங்கப்பட்டு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நான் என்பது யாரோ பெருந்திரளினிலே ஏழே நான் என்பதை வீசி எழுந்தேனே. மனமே தான் என்பது போகும் பெருங்கணத்தினிலே கூவி வாவென்றொரு வாழ்க்கை சிறு குரலாய் அருளாய் பேச போகாதொரு ஆழம் தேடி நீந்தி நீந்தி மூழ்கி போவேன். வாழாதொரு வாழ்வை தீண்டி தெளி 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 தெளிவில் பூப்பேன். காணாதொரு வெளிச்சத்தில் என்னை நானே அடமுழுதாய் பார்ப்பேன். வீழாதொரு நிலையினிலே அடபித்தேறி சத்தேறி சித்தேறி மிதப்பேன். ஆழ் என்பது மெய்ஞான போதம் இப்போதில் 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 எல்லாமும் போல் என்பது பகட்டுவாதமே. இப்போதில் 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 எல்லாமும் நாள் என்பதும் பொய்யான காலம். இப்போதில் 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 எல்லாமும் கேள் என்குதே தெளிந்த ஞானமே. கேட்க கேட்க ஓசை மீறி கேட்கிறதே. ஆரறிவென்றே அலட்டாமல் எளிதாய் நானும் ஓருயிர் என்றே இருப்பேனே. குழம்பாமல் யாருடைத்தாலும் சிரிக்கின்ற பொம்மை போலே நான் என் இயல்பில் இருப்பேன். ஓடும் நதியின் மேலே உட்காரும் தட்டான் போலே லேசாக அமர்ந்து பறப்பேனே. புவி மேலே தாய் தூங்கும் அழகை பார்த்து தான் தூங்கும் மழலை போலே பேரன்பை போலே செய்வேனே. நிறுத்தாமல் பேரல்லையில் உட்கார்ந்து பார்த்தேன். இப்போது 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 கண்ணாக பேருண்மையில் கலந்து போகிறேன். இப்போது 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 ஒன்றாக பேரன்பிலே தள்ளாடி பூத்தேன். இப்போது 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 பேராற்றலில் கரைந்து போகிறேன். பூத வேதவாத மோகம் வருகிறதே. நான் எனக்குள்ளே அசைந்தேனே ஊஞ்சல் போலே, யார் என்னை அசைத்தே ரசித்தாரோ? சலிக்காமல் பேரலை மேலே விளையாடும் காகம் போலே, யார் என்னை துணிவாய் படைத்தார்? சீரும் புலியை பார்த்தேன், சிரிக்கின்ற சிசுவை போலே, கோபங்கள் மறந்து சிரிப்பேனே. பதறாமல் பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே. கதறாமல் வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன், தோதாய் தோதாய் போகிறேன், தூதாய் தூதாய் ஆகிறேன். போதாய் போதாய் பூக்கிறேன்.